அன்பர்களே, அவருடைய மக்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி வேற்றினத்தார் பலரும் ஆண்டவரிடம் திரும்பி வந்து அவரது மக்களாவார்கள் என்று செக்கரியா கூறுகிறார். திருப்பாடல் 118:22 குறிப்பிடப்படுவதைப் போல கட்டுவோர் புறக்கணித்த கல்லை ஆண்டவர் மூலைக்கல்லாக்கி மரியாதை அளிப்பார். கடவுள் மற்ற மக்களின் வரலாற்றையும் வழிபாட்டையும் மாற்றி தன்வசப்படுத்துபவர் அல்ல. மாறாக தன் பிள்ளைகளில் ஒன்று கூட தவறிச் சென்றிடக் கூடாதென விரும்புபவர். ஒதுக்கப்பட்டவர் என்பது இறைவனுக்கு விருப்பமில்லாத சொல். ஏனெனில் அவரது மீட்பிலிருந்து யாரையும் யாராலும் ஒதுக்கி வைக்க முடியாது. ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட புறவினத்தார்கள்தான் அவரை அதிகமாக நேசித்தனர். எனவே நாமும் ஒதுக்கப்பட்டு தேவையில் இருப்பவர்களை தேடிச் சென்று ஆதரித்தால் அவர்கள் அதிகமாக நம்மை அன்பு செய்வார்கள். தாயும் தந்தையுமான இறைவா, எமது அன்பு அதிகமாக தேவைப்படுபவருக்கு அதை அள்ளி கொடுக்கும் வரம் தாரும். ஆமீன்.